நம்ம சென்னை மெரினால குட்டி கோவா செட்டப்பே நம்ம தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட் செட்டப் பண்ணியிருக்காங்க. என்ட்ரன்ஸ்ல வந்து ஒரு ஆம்பியண்டா சூப்பராக இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு ஃபவுண்டைன் செட்டப் வச்சிருக்காங்க. குழந்தைகள் எல்லாருமே வந்தாங்க அப்படின்னா ஃபுல்லா என்ஜாய் பண்ணி விளையாடுறதுக்காக அந்த பார்க் செட்டப் அப்படின்றத போட்டிருக்காங்க.
ப்ளூ பீச்னு சொல்லிட்டு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுக்கான ஸ்டெப் இனிஷியேட் எல்லாமே நல்லாவே இருக்கு. நாங்கள் அந்த நியூஸை பார்த்துட்டு தான் வந்தோம். உண்மையாகவே இம்ப்ரெசிவாக இருக்கு. பசங்க பாருங்க, அவங்க ஃபேஸில் எவ்வளோ சந்தோஷம் இருக்கு.
பீச்சுக்கு வந்தால் வெயில் அடிக்கும். இப்போ அங்கே போய் நிழல்ல உட்காந்து ஜாலியாக பார்க்குறோம். அங்கே கோவாவில் இருக்கிற மாதிரி அந்த சேர் மூங்கில கட்டியிருக்காங்க, அது ஜாலியாக இருக்குது.
ஆ
இங்கே அவ்வளோவா எதுவும் இருக்காது.
ஆ
ஆனால் இப்போ வந்ததும் வந்து ராட்டினம் இருக்குது, இந்த இந்த மாதிரி சீசாலாம் இருக்குது. ஆனால் ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
ஆ
ஃபர்ஸ்ட் வரும்போது நடந்து லாங்கா போயிட்டு தண்ணியில மட்டும் தான் கால் நனைச்சிட்டு விளையாடிட்டு போற மாதிரி இருக்கும். இப்போ இங்கேயே இருக்கிறதுனால நாங்க இன்னும் தண்ணிக்கே போகல. எங்களுக்கு இது வந்து கொஞ்சம் ஜாலியா இருக்கு விளையாடுறதுக்குலாம்.
ஜிம், யோகா மேடை, ரீடிங்க்கான ஒரு தனி செட்டப் ஃபீச்சர்ஸையும் ஆட் ஆன் பண்ண போறதா சொல்றாங்க. நம்ம சென்னையில மட்டும் இல்ல, ஆறு கடலோர பகுதிகளில் இருக்கக்கூடிய பீச்சஸ்லயுமே இந்த மாதிரியான ஒரு முன்னெடுப்பை வந்து எடுக்க போறதா அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு ஆறு கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க. Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் சங்கர். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில இருக்கக்கூடிய குட்டி கோவாக்கு தான் வந்திருக்கோம். என்னடா குட்டி கோவான்னு சொல்ற அப்படின்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, நம்ம சென்னை மெரினால குட்டி கோவா செட்டப்பே நம்ம தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து செட்டப் பண்ணியிருக்காங்க. அது என்ன குட்டி கோவா அப்படின்னா, கம்ப்ளீட்லி ஈகோ ஃப்ரெண்ட்லியான ஒரு செட்டப்பை தான் நம்ம மெரினா பீச்சில் வந்து அவங்க செட் பண்ணியிருக்கிறாங்க. இது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ளூ ஃபிளாக் சர்டிஃபிகேஷன் டென்மார்க்கில் இருக்கக்கூடிய ஃபவுண்டேஷன் ஃபார் என்விரான்மெண்ட் எஜுகேஷன் அப்படின்றவங்க வந்து நம்ம பீச்சஸ், அதாவது எந்த பீச்லாம் வந்து ஈகோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கோ, எந்த பீச் எல்லாம் ரொம்ப சேஃபாக இருக்கோ, எந்த பீச் எல்லாமே ரொம்ப எஜுகேட்டிவாக இருக்கோ, அது எல்லாத்துக்குமே இந்த மாதிரியான ஒரு சர்டிஃபிகேட்டை இந்த டென்மார்க்கில் இருக்கக்கூடிய எஃப்இஇ அப்படின்ற ஒரு நிறுவனம் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த நிறுவனம் கொடுக்கக்கூடிய இந்த சர்டிஃபிகேட்ஸ் இருந்தது அப்படின்னா நம்ம சென்னையில் டூரிசம் அப்படின்றது ரொம்பவே பெரிதளவில் பேசப்படும், பெரிதளவில் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக நம்ம சென்னை மெரினால இப்போ இந்த இனிஷியேட்டிவ் எடுத்திருக்கிறாங்க. இன்னைக்கு சென்னை மெரினால ஓரளவுக்கு செட் பண்ணிட்டாங்க. இதே மாதிரி சென்னையில் திருவான்மியூர், பாலவாக்கம், உத்தண்டி போன்ற பகுதிகள்லையும் செட் பண்ணுறாங்க. ஏற்கனவே நம்ம சென்னையில் வந்து கோவளத்தில் இந்த மாதிரியான ஒரு செட்டப் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மொத்தமாக ஆறு இடங்கள்ல தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஈஸ்ட் கோஸ்ட் ஏரியாவில் வந்து அவங்க செட் பண்ணுற போகிறதா சொல்கிறாங்க. ஸோ அதற்கான செட்டப் என்ன அப்படின்றத நம்ம இனி வரக்கூடிய காலங்களில் பார்த்துருவோம். அதற்கு முன்னாடி நம்ம மெரினால என்ன மாதிரியான செட்டப்ஸ் வந்து அவங்க பண்ணியிருக்கிறாங்க, இந்த ப்ளூ ஃபிளாக் சர்டிஃபிகேஷனுக்காக என்ன மாதிரியான முன்னெடுப்புகள்லாம் நம்ம கவர்மெண்ட் எடுத்திருக்காங்க அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ எனக்கு இப்போ அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு ப்ளூ ஃபிளாக் பீச்சுக்கான ஒரு என்ட்ரன்ஸ் அப்படின்றது இருக்குது. ஸோ இந்த என்ட்ரன்ஸ் இன்னும் ஃபினிஷ் ஆகலை. இதற்கான ஆர்ச் ஒர்க்கு அப்படியே எனக்கு பின்னாடி இந்த சைடில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து அவங்க மேக் ஓவர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க அதை மேக் ஓவர் பண்ணி அதை முடிச்சாங்க அப்படின்னா இதுக்கு அடுத்து வந்து இன்னும் இனாகிரேஷன் வந்து ஒரு மாசத்துல ஆரம்பிக்க போகிறதா சொல்கிறாங்க. ஸோ அது வரைக்கும் <laughs> நம்மளால் வெயிட் பண்ண முடியாது. நம்ம இதுக்குள்ளார என்ன இருக்குது அப்படின்றதையும் நம்ம போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கணும். ஸோ நம்ம போக போக இதுக்குள்ளார என்ன இருக்குது அப்படின்றதையும் பார்ப்போம் வாங்க. அப்படியே இந்த சைடு வந்தீங்க அப்படின்னா ஒரு ஃபவுண்டைன் மாதிரி வச்சிருக்காங்க. என்ட்ரன்ஸ்ல வந்து ஒரு ஆம்பியண்ட்டாக சூப்பராக இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு ஃபவுண்டைன் செட்டப் வச்சிருக்காங்க. பட் ஆனால் அதில் இன்னும் தண்ணி வரல. ஸோ அதுக்கு அப்படியே அந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பார்க் செட்டப் அப்படின்றத போட்டிருக்காங்க. குழந்தைகள் எல்லாருமே வந்தாங்க அப்படின்னா ஃபுல்லாக என்ஜாய் பண்ணி விளையாடுறதுக்காக அந்த பார்க் செட்டப் அப்படின்றது இருக்கு. ஸோ இந்த சைடில் மட்டுமே இல்லை, அப்படியே இந்த சைட்லையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைட்லையும், அந்த சைட்லையும் ஒரு பார்க் செட்டப், அதே மாதிரி இந்த சைட்லையும் ஒரு பார்க் செட்டப்பையும் வச்சிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு செட்டப்புக்கு நடுவில் தான் நமக்கு என்ட்ரன்ஸ் அப்படின்றது அமைஞ்சிருக்கு. ஸோ அப்படியே நம்ம என்ட்ரன்ஸ்குள்ளார போவோம் வாங்க. ஸோ இப்போ இந்த பார்க்கில் வந்து குழந்தைகள் எல்லாருமே வந்து விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அவருடைய பெற்றோர்களும் சரி, அவங்களுடைய தாத்தா பாட்டியும் சரி, எல்லாருமே இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. குழந்தைங்கள்லாம் ரொம்பவே ஆனந்தமாக விளையாடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு செட்டப்பை பற்றி குழந்தைகளுடைய பெற்றோர்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க, அதே மாதிரி அவங்களுக்கு எந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றதையும் நம்ம அவங்ககிட்டே கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க. முன்னாடி இங்கே பீச்சுக்குலாம் வந்திருப்பீங்க, அப்போ பார்த்ததுக்கு இப்போ பார்த்ததுக்கு உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஆமாம். இப்போ பார்த்துக்கு ரொம்ப டிஃப்ரென்ஸாக இருக்குது.
ஆ
அப்போ அந்த மாதிரிலாம் இல்லைல்ல.
ம்
இப்போ எல்லாம் விளாட்றதுக்கு, நாங்கள் உக்காந்துருக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் சௌகரியமாக இருக்குது.
ம் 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 ஸோ அப்போ வந்து ஃபுல்லாக வந்து பீச்செல்லாம் வந்து நிறைய பேர் வந்து ஆ
விரும்பலை விரும்பலை ரொம்ப பேர் வந்து விரும்பலை.
ஆ
இப்போ குழந்தைக்கோசமா வரணுன்ற ஒரு எண்ணம் இருக்குது, அதனால
ஆ
இல்லை, மெயின் ரீசன் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இந்த இந்த மாதிரி ப்ளே ஸ்டேஷன்லாம் இல்லாததுனால இங்கே ராட்டினம், இந்த ஸ்ப்ரிங் பண்ணுறது எல்லாத்துக்குமே காஸ்ட்டில் இருந்தாங்க.
வந்துக்கிறோம்.
பீச் தான் இருக்கிறதுலே எல்லாருக்கும் ஃப்ரீ.
ஆ
பட் இங்கே வந்தால் ஒரு ஒரு ஈவெண்ட்டுக்கும் நம்ம பைசா கொடுத்து பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த இனிஷியேட்டிவ் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. Because எல்லாமே ஃப்ரீ, ஏஜ் டிஃப்ரென்ஸ் இல்லாமல் எல்லாருமே விளாட்றாங்க. வயசானவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே விளாட்றாங்க. இந்த முயற்சி உண்மையாகவே வரவேற்கத்தக்கது.
வா வா துர்கா,
சென்னை மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நிறைய ஊர்களில் வந்து இருக்க பீச்லாம் இன்னும் மென்மேலும் இதே மாதிரி வளர்ந்ததுன்னா நல்லாயிருக்கும்.
பவித்ரா.
அண்ட் then இது ப்ளூ பீச்னு சொல்லிட்டு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுக்கான ஸ்டெப் இனிஷியேட் எல்லாமே நல்லாவே இருக்குது. நாங்கள் அந்த நியூஸை பார்த்துட்டு தான் வந்தோம். உண்மையாகவே இம்ப்ரெசிவாக இருக்குது. பசங்க பாருங்கள், அவங்க ஃபேஸில் எவ்வளோ சந்தோஷம் இருக்குது, ஜாலியாக இருக்காங்க எல்லாருமே.
ஆ
ஈவன் எங்களுக்குமே வந்து குழந்தை ஒரு மறுபடியும் வந்து அந்த மாதிரி போகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. ஏன்னா சீசா இதெல்லாம் நாங்கள் விளையாடி பல வருஷம் ஆச்சு. இப்போ மறுபடியும் அது விளையாடுறதுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்குது.
மினி கோவா பார்க்குற மாதிரியே இருக்குது.
மினி
அந்த சீட்லலாம் உட்காந்துட்டு வந்த பசங்களாம் நல்லா என்ஜாய் பண்ணாங்க.
ஆ
இந்த கேம்லலாம் கூட என்ஜாய் பண்ணாங்க. டெய்லி இந்த ஆஃபீஸ் சைடு, ஆஃபீஸ்க்கு இந்த சைடு தான் போவேன்.
ஆ
அப்போ பார்த்தேன், பார்த்துட்டு இன்றைக்கே பசங்களை கூட்டிகிட்டு வந்துட்டேன்.
ஓ
நல்லா இருக்குது, பசங்கள்லாம் நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க.
ம் ம் ஸோ இந்த ஒரு இனிஷியேட்டிவ்ல வந்து வேற ஏதாவது உங்களுக்கு ஏதாவது ஃபீச்சர்ஸ் வேணும்னா என்ன வேணும்னு நினைக்கிறீங்க?
ஃப்யூச்சர்ஸ்க்கு என்ன சொல்கிறது, ஏதோ பசங்களுக்கு நல்ல ஒரு இது யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஆ ஆ ஸோ இப்போ வந்து உங்கள் பசங்க எந்த அளவுக்கு இதில் வந்து ஜாலியாக விளையாடுறாங்க?
எல்லாம் அங்கே பாருங்க, எல்லாம் அமங்கலம் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாம் என் பசங்க தாங்க விளையாடுறதெல்லாம்.
ஓ.
எங்கள் அக்கா பசங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்துட்டேன் நான்.
ஆ.
பசங்க எல்லாம் நாளே ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. நான் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன்.
ஓகே ஓகேக்கா. இப்போ இங்கே வந்து க்ளீனிங் அப்படின்றது எந்த அளவுக்கு இருக்கு?
ஆ இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. இப்போ கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணியிருக்காங்க.
ஆ.
இப்போ வண்டியெல்லாம் வச்சு க்ளீன் குப்பைல்லாம் எடுக்கிறாங்க. கொஞ்சம் நல்லா இருக்குது இப்போ, பரவாயில்ல பார்க்குறதுக்கு.
ம் ம் இங்கே வர்ற மக்களுக்கு ஏதாவது சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
குப்பை அதிகமாக போடாதீங்க. நம்ம இடத்த நம்ம சுத்தமாக வச்சுக்கினா தான் உண்டு.
ம். சரி, இதுக்கு முன்னாடி பீச்சுக்கு வரும்போதெல்லாம் என்ன பண்ணுவீங்க?
நாங்கள் சும்மா நடந்து வந்துட்டு அங்கே போய் தண்ணியில் குளிப்போம்.
ஆ, இப்போ?
இப்போ நாங்கள் இங்கெல்லாம் விளாடுறோம் ஜாலியாக.
ஆ, முன்ன வரும்போது உங்களுக்கு இந்த மாதிரிலாம் இருந்ததா?
இல்லை,
ஆ, என்ன விளையாடுவீங்க அப்போல்லாம்?
நாங்கள் ஃபேமிலியாக வந்தால் கபடி, பால் எடுத்துகிட்டு வந்து கிரிக்கெட் ஆடுவோம்.
ஆ. ஆ.
இந்த மாதிரி தான் விளாடுவோம், வேறு எதுவும் விளாட மாட்டோம்.
ஆ. இப்போ?
இப்போ இங்கே சர்க்கஸ்லாம் இருக்குது, பார்க் மாதிரி இருக்குது இங்கே.
ஆ, இங்க என்னென்னலாம் விளையாண்ட நீ?
சீசா, ரோலர் எல்லாமே நிறைய இருக்குது.
ஆ. ஆ, இதுக்கு முன்னாடி என்னென்ன விளையாடுவ இங்க வர்றதுக்கு? அதாவது இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி என்ன விளையாடுவ?
தண்ணியில் விளையாட்டு போயிடுவோண்ணா, அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை.
அவ்வளோதான், வேற எதுவுமே இருக்காது. இப்போ?
இப்போ நிறைய இருக்குண்ணா விளாட.
ம்.
ஃபஸ்ட்டு பீச்சுக்கு வந்தால் வெயில் அடிக்கும். இப்போ அங்கே போய் நிழல்ல உட்காந்து ஜாலியாக பார்க்குறோம். அங்கே கோவாவில் இருக்கிற மாதிரி அந்த சேர் மூங்கில கட்டியிருக்காங்க, அது ஜாலியாக இருக்குது.
ஆ.
பீச்சுக்கு வந்தால் கொஞ்ச நேரம் உக்காந்து அந்த மண்ணில் உக்காந்து காற்று வாங்குவோம்.
ஆ.
அப்படி இல்லைன்னா கடல் கடற்கரைக்கு போய்ட்டு காலை கழுவிட்டு ஜாலியாக வருவோம்.
ஆ.
ஆனால் இப்போது நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த இடம் இருக்குது தெரியாது.
ஆ.
நாங்கள் எதார்ச்சியாக வந்து போன வாரம் வந்தோம்.
ஆ.
அப்போ தான் ஃப்ரெண்டு சொன்னான், ஊஞ்சலில் ஊஞ்சல்லாம் இருக்குடா, பார்க்லாம் இருக்குடான்ட்டு.
ம்.
அப்படியே கொஞ்ச நேரம் வந்து ஒரு அஞ்சு மணிக்கு வந்து ஒரு ஆறரை கட்ட விளையாட்டு போனோம் ப்ரோ.
ம் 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 நீங்க என்ன பண்ணீங்க இங்க வந்து?
எப்போவாவது இந்த பொருள் காட்சி மாதிரி வைப்பாங்க, அப்போ அங்கே போயிடுவோம். இங்கே அவ்வளோவா எதுவும் இருக்காது.
ஆ.
ஆனால் இப்போது வந்ததும் வந்து ராட்டினம் இருக்குது, இந்த இந்த மாதிரி சீசாலாம் இருக்குது. ஆனால் ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
ஆ, இப்போ நீங்க இதுக்கு முன்னாடி பீச்சுக்கு வந்திருப்பீங்க, இப்போ பீச்சுக்கு வரீங்க.
ஆமா.
இப்போ இந்த மூங்கில் செட்டப்பு அண்ட் ஆல்சோ வந்து பார்க் செட்டப்லாம் போட்டிருக்காங்க. ஸோ முன்ன வர்றப்ப என்ன பண்ணீங்க, இப்போ வந்துட்டு என்ன பண்றீங்க?
ஃபர்ஸ்ட் வரும்போது நடந்து லாங்கா போயிட்டு தண்ணியில மட்டும் தான் கால் நனைச்சிட்டு விளையாடிட்டு போற மாதிரி இருக்கும். இப்போ இங்கேயே இருக்கிறதுனால நாங்க இன்னும் தண்ணிக்கே போகல. எங்களுக்கு இது வந்து கொஞ்சம் ஜாலியா இருக்கு, விளையாடுறதுக்குலாம் யூஸ்ஃபுல்லா இருக்கு.
ஆ. ஆ.
சின்ன பசங்களுக்கும் இங்க விளையாட நிறைய இருக்கு.
ம்.
ஃபர்ஸ்ட்லாம் அவ்வளோ பேர் வெயிலுக்காகவே பீச்சுக்கு வர மாட்டாங்க. ஆனால் இப்போ இந்த செட்டப்லாம் இருக்கிறதுனால வராங்க எல்லாருமே.
ம் ம்
கொஞ்சம் மாடர்னா இருக்கு சென்னை, அந்த மாதிரி ஃபீல் ஆகுது.
ஸோ இங்கே இருக்கிற எல்லாமே வந்து மூங்கில் அமைச்சிருக்காங்க. ஸோ அதிலெல்லாம் நீங்கள் போய் உட்காந்து பார்த்தீங்களா? உங்களுக்கு எப்படி இருந்தது, எப்படி அது ஃபீல் ஆச்சு?
நல்லா இருக்கு, பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கு. நிறைய பேர் அதில் ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறாங்க, அதுவுமே நல்லா இருக்கு.
ம் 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 ஸோ இங்கே க்ளீனிங் அப்படின்றது எந்த அளவுக்கு இருக்குது?
நிறைய இடத்துல வந்து அந்த டஸ்ட்பின்லாம் வச்சிருக்காங்க. அது வந்து இந்த வீடியோஸ்லாம் பார்த்துட்டு மக்கள் வந்து குப்பைலாம் கீழே போடாமல் அந்த டஸ்ட்பின்ல போடுறாங்க. இப்போ இந்த செட்டப்லாம் பண்ணியிருக்கிறதுனால
ம். ஸோ இப்போ வந்து வேற ஏதாவது ஃபீச்சர்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன ஃபீச்சர்ஸ் வேணும்னு நினைக்கிறீங்க?
இன்னும் கொஞ்சம் இதே மாதிரி ஃபுல் பீச்சும் டெவலப் பண்ணால் நல்லாயிருக்கும் கொஞ்சம்.
ம் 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 ஸோ இப்போ நம்ம வந்து பார்க்கில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட பா மக்களை பார்த்தோம். அதே மாதிரி அங்கே வந்து என்ன மாதிரியான செட்டப்ஸ்லாம் இருக்குன்றதையும் பார்த்தோம். ஸோ இப்போ எனக்கு பின்னாடி இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா யோகாவுக்கான ஒரு செட்டப் வந்து இங்கே வச்சிட்டு இருக்காங்க. ஸோ இது இன்னும் முடியல, இதுக்கு ஆன செட்டப்ஸ் வந்து இன்னும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா மூங்கில் எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ இதனுடைய பணி நிறைவடைஞ்சாதான் இது வந்து எப்படி இருக்குது அப்படின்றதே நம்மளால சொல்ல முடியும். ஸோ அதற்கான ஒரு பணி வந்து போயிட்டு இருக்கு. அது நம்ம முடிஞ்சதுக்கப்புறம் பார்ப்போம். அப்படியே இங்கே வந்து நம்ம பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக குடியில் அமைச்சிருக்காங்க இல்லையா? ஸோ இதை நம்ம போய் பார்த்து அங்கே எப்படி இருக்குன்றதையும் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம் வாங்க.
இது வந்து எங்கள மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்குலாம் ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயம் ஆக்சுவலி. இப்போ நாங்களாம் வந்து பெரிய பெரிய பிளேசஸ்க்குலாம் போனதே கிடையாது. எங்களுக்கு பீச்சுன்றதே ஒரு பெரிய ஒரு கனவு தான். ஸோ இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு சின்ன பிள்ளைங்கள கூட்டிகிட்டு வந்து எங்களுக்கு அமௌண்ட் நிறைய ஸ்பெண்ட் பண்ணுற அளவுக்கு இல்லை இங்கே. ஸோ எல்லாமே வந்து என்ஜாய்ஃபுல்லாக இருக்குது. So we are very happy to see that.
Okay, இப்போ வந்து இங்கே வந்து ஃபுல்லாகவே வந்து ஈகோ ஃப்ரெண்ட்லியாக இருக்குது, மூங்கில்லையே செஞ்சுருக்காங்க.
Yes.
ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு?
Ah யா இப்போ ஒரு கோவா போகிறதெல்லாம் நாங்கள் ஒரு பிக்சர் தான் பார்த்துருக்கோம். அது இப்போ இதெல்லாமே ரியலாக இருக்கு இல்லையா இங்கே. ஸோ அது ரொம்ப ஜாய்ஃபுல்லாக இருக்குது. இப்போ பாருங்க, எல்லா பிள்ளைங்களும் எவ்வளோ என்ஜாய்ஃபுல்லாக இருக்காங்க. ஸோ we ஆ அவ்வளோதான்.
உங்கள் பையன் கூட இப்போ
ஸோ அந்த என்ஜாய்மெண்ட் இங்கே எங்களுக்கு கிடச்சிருக்கு.
ஓகே, ஸோ இப்போ இந்த மூங்கில் உட்காந்து இருக்கும்போது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது?
ஸோ ஜாலியாக இருக்குது, அவ்வளோதான். வேற
இது எப்படி இருக்கு? இந்த கம்ஃபர்ட் உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஒரு நல்ல ஒரு ரிசார்ட்ல இருக்க ஒரு ஃபீல். அப்படியே உட்காந்து விட்டா தூங்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு போவோம்.
ஓகே, இப்போ நீங்கள் உட்காந்துருக்கிறது கரெக்டாக வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு பீச் வியூ பாயிண்ட்டுக்கு எதிர்த்தாப்புலேயே தான் உட்காந்துருக்கீங்க.
யா
அது எப்படி இருக்கு அதை பார்க்குறப்போ?
அப்படியே அவ்வளோதான். லைஃப்ல எல்லா கஷ்டத்தையும் மறந்துட்டு ஜாலியாக வியூ பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு ஒரு ப்ளசண்ட்டான ஒரு பிளேஸாக இருக்கு.
ஆ
We enjoyed a lot.
okay Okay, இப்போ நீங்கள் பசங்களோட வந்திருக்கீங்கல்ல, ஸோ அவங்கெல்லாம் வந்துட்டு விளையாடுறதுக்கு இங்கே பார்க்லாம் அமைச்சிருக்காங்க.
ஆமாம், ஃபேமிலியோட தான் வந்திருக்கோம்.
அவங்க எப்படி விளையாண்டாங்க? எந்த அளவுக்கு ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க?
இல்லை, மேக்ஸிமம் வந்து பார்க்லாம் கூட்டிகிட்டு போனோம்னா இப்போ வண்டலூர் ஜூ போகிறது, ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் லாங்கில் தான் கூட்டிகிட்டு போவோம். இப்போ இவ்வளோ நியரில் வந்து இங்கேயே ஒரு பீச்சில் இந்த மாதிரி கிடைக்கிறது ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. சில்ட்ரன்ஸ் வந்து ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளையாடினாங்க இங்கே. ஸோ அது கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப thank பண்ணணும் ஆக்சுவலி. இது ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயம்.
ஓகே, இங்கே வந்து வேற ஏதாவது ஃபீச்சர்ஸ் எங்களுக்கு இன்னும் வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன வேணும்னு சொல்லுவீங்க?
இப்போ இந்த இடத்துல வந்து கொஞ்சம் க்ரீனரியாக இருந்தால் பெட்டராக இருக்கும்.
இந்த மரங்கள் ஏதாவது?
ஆமாம், அந்த மாதிரி இருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். We feel
okay okay, cleaning அப்படின்றது இந்த இடத்துல எந்த அளவுக்கு?
yeah good ஆல்மோஸ்ட். இவ்வளோ பெரிய பப்ளிக் இருக்க ஒரு பிளேஸில் இந்த மாதிரி ஒரு க்ளீனாக இருக்கிறதே ஒரு பெரிய விஷயம்தான். ஸோ இன்னும் அது வந்து பீப்புள் ஆஸ் அ பீப்புள் நம்ம தான் வந்து கொஞ்சம் நம்ம சொசைட்டியை நல்லா வச்சுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம தான் அதை சேஃபாக வச்சுக்கணும். நம்ம எல்லாத்தையுமே கவர்மெண்ட்டையே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்க முடியாது இல்லையா? So everything is good.
So இப்போ எனக்கு பின்னாடி வந்து வாட்ச் டவர் இருக்குது. ஸோ அதே மாதிரி இன்னும் வரிசையாக ஒரு நாலஞ்சு வாட்ச் டவர்ஸ் இருக்குது. ஆனால் இதற்கான ஸ்டெப்ஸ் அப்படின்றது இன்னும் வைக்கப்படலை. வச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம பார்க்கலாம். ஸோ இது இந்த வாட்ச் டவர்ஸ் எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து இருக்கக்கூடிய மக்கள் எல்லாத்தையும் கண்காணிக்கிறதுக்கு மேலே வந்துட்டு ஒரு காவலாளி ஆறு வேற யாரையாவது போடுவாங்க. ஸோ லைஃப் சே லைஃப் கார்டு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அவங்கள வந்து மேலே வந்து ஏற்றி அவங்க வந்துட்டு இங்கே இருக்கக்கூடிய மக்களை வந்து பாதுகாக்கிறதுக்கான ஒரு வாட்ச் டவர் தான் இது. இதே மாதிரி ஒரு நாலஞ்சு வச்சிருக்காங்க. ஸோ இன்னும் ஃபியூச்சரில் வந்து நிறைய வைக்க போகிறாங்கன்றதும் சொல்கிறாங்க. ஸோ இதற்கான ஸ்டெப்ஸ் இன்னும் வைக்கல, இதற்கான ஸ்டெப்ஸ் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது செஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு மறுபடியும் இன்னொரு வீடியோவில் கூட நம்ம அதை பற்றி பார்க்கலாம். ஸோ நம்ம இப்போ இந்த ஈகோ ஃப்ரெண்ட்லியான மெரினா பீச்சில் இருக்கக்கூடிய எல்லா ஃபீச்சர்ஸ், அதாவது ரெக்லைனர் ஆகட்டும், அதே மாதிரி வாட்ச் டவர்ஸ் ஆகட்டும், அதே மாதிரி பார்க் ஆகட்டும், எல்லா இடத்துலையும் போய் பார்த்தோம். அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே வந்து அவங்களோட குழந்தைங்களோட அவங்களுடைய குடும்பத்தோட ரொம்பவே சந்தோஷமாக விளையாடி என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போவே இது இந்த மக்களுடைய வருகை அப்படின்றது ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ இதே மாதிரி இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அரௌண்ட் ஒரு இருபது ரெக்லைனர்ஸ் தான் இருக்குது. இதுக்கே மக்களுடைய வருகையும் அவங்களுடைய கொண்டாட்டமும் அவங்களுடைய குஷியும் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ இதே மாதிரி இன்னும் அதிகமாக அமைச்சாங்க அப்படின்னா அவங்களுடைய வருகையும் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அவங்களுடைய கொண்டாட்டம், அதே மாதிரி அவங்களுடைய குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே வந்து அதிகரிக்கும். ஸோ இது வந்து இன்னும் ஒரு மாசத்துல ஓப்பன் பண்ண போகிறதா சொல்கிறாங்க. இந்த ஃபீச்சர்ஸ் மட்டும் இல்லாமல் இன்னும் சில ஃபீச்சர்ஸில் வந்துட்டு என்ன அப்படின்னா ஜிம், அதே மாதிரி யோகா மேடை, அதே மாதிரி ரீடிங்க்கான ஒரு தனி செட்டப்பு. ஸோ இந்த மாதிரி எல்லா ஃபீச்சர்ஸையும் ஆட் ஆன் பண்ண போகிறதா சொல்கிறாங்க. இந்த ப்ளூ ஃபிளாக் சர்டிஃபிகேஷனுக்காக நம்ம சென்னையில் மட்டும் இல்லை, அரௌண்ட் ஒரு ஆறு கடலோர பகுதிகளில் இருக்கக்கூடிய பீச்சஸ்லையுமே இந்த மாதிரியான ஒரு முன்னெடுப்பை வந்து எடுக்க போகிறதா தமிழ்நாடு கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு அரௌண்ட் ஒரு ஆறு கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அதாவது நம்மளுடைய மெரினா பீச்சில் மட்டும் ஆறு கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு முன்னெடுப்பு எல்லா பீச்லேயும் வந்தது அப்படின்னா எல்லா ஊரில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் இது வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு டூரிசம் ஸ்பாட்டாக இருக்கும். அதே மாதிரி அவங்களோட குடும்பத்தோட என்ஜாய் பண்ணுற ஒரு பார்ட்டாக இருக்கும். ஸோ இந்த ஒரு ஈகோ ஃப்ரெண்ட்லி பீச்சினுடைய திறப்பு விழா நடந்ததுக்கு அப்புறமா எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஜய் சங்கர்.